Welcome to M S K Life Clinic Foundation. திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் என்பது இன்று அதிகமாக இருக்கிறது. திருமணம் என்பதற்கான உலக வரைமுறை என்ன அப்படின்னா, ஒரு பதவி, பணம், அந்தஸ்து என்ற அடிப்படையில் தான் அஹ், திருமணம் சார்ந்த பொருத்தங்கள் முடிவு செய்யப்படுகிறது. ஆனால் உளவியல் ரீதியாக அவர்களுக்குள் வார்த்தை பொருத்தம், கலாச்சார பொருத்தம், விருப்ப பொருத்தம், அவர்களுடைய சுய வளர்ச்சி சார்ந்த பொருத்தம், இவையெல்லாம் இருக்கிறதா என்றால், அப்படி ஒரு சப்ஜெக்ட் அவங்களுக்கு எப்போ பிரச்சனையாக மாறுதுன்னா, திருமணமாகி சில காலங்கள் கழித்து, அது ஒரு மாதமாக இருக்கலாம், ஓராண்டு ஒரு ஆண்டு கூட இருக்கலாம், அந்த சமயத்தில் அவங்களுக்கு பிரச்சனை வருது. அப்போ இதுக்கு என்ன தீர்வுனா, திருமணத்துக்கு முன் ப்ரீமேரிட்டல் ஃபிட்னஸ், ப்ரீமேரிட்டல் இன்டெலிஜென்சிங்கிற ஒரு கன்சல்டேஷனை வந்து ரெண்டு பேர்த்துக்கும் கொடுக்கறதும் அல்லது யாரோ ஒருத்தர் கொடுக்கறதும் அது போன்ற பிரச்சனைகளை சமாளிக்கிற வாய்ப்பாக இருக்கும்.